எல்லா வித அம்யூனிட்டிஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார்.
ஆமாம்,
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமராக கேட்குறேங்க. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இடம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஏன் வந்து கோகோ டவுன் சூஸ் பண்ணணும் ஒரு சரியான காரணம் சொல்லுங்கள்.
இல்லை கண்டிப்பான ஒரு கரெக்டான கொஸ்டின். நம்ம சைட்டோட டோட்டல் வியூவாக ஒரு த்ரீ டி வியூவாக காமிச்சிருக்கோம், நம்ம இந்த லேஅவுட்டுக்குள்ள காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ ஒருத்தர் வந்து சைட்டு வந்து பார்க்கலாம்னா ஒரே இடத்துல நின்று இந்த லேஅவுட்டில் எந்தெந்த சைட் எங்கெங்க இருக்குது, என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருப்போம், அப்புறம் அங்கே ஒரு கோயில் கொடுத்துருப்போம், அதுக்கு நேரம் ஆடிட்டோரியம் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல கிரிக்கெட் டர்ஃப், இங்கே வந்து இண்டோர் ஜிம்மு, அப்புறம் இங்கே மல்டி பர்பஸ் பார்க்கு, இந்த இடத்துல ஓவர் ஹெட் டேங்கு, அப்புறம் இங்கே ஒரு மல்டி பர்பஸ் பார்க்கு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரே இடத்துல நின்ற மாதிரி பார்க்கலாம். அப்புறம் ஃபுல்லாக ட்ரீ லைன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் இந்த சைட்டில் வளரும் போது இந்த மாதிரி தான் இருக்கும் வியூ டோட்டலாக. ஸோ இப்போ நீ எங்கே இருந்துட்டு ஐநூறாவது சைட் எங்கே இருக்குது, நூற்றி நாற்பத்தி நாலாவது சைட் எங்கே இருக்குது, அப்புறம் நூற்றி நாலாவது சைட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத டோட்டலாக பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்க்குறது நம்ம குடி பண்ணி காமிச்சிருவோம். ஸோ இப்போ பார்க்கும்போது டோட்டலாக ஒரு த்ரீ டி வியூவில் ஒரு சைட்டு டெவலப் ஆகி கம்ப்ளீட் ஆகும்போது எப்படி இருக்குங்கிறத இந்த தொள்ளாயிரத்தி பத்து சைட்டையும் ஒரே இடத்துல நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ நேரில் வந்து பார்க்க இப்போ ஒரு சில பேர் நம்ம நேரில் போய் பார்க்குற போல இங்கேயே பார்த்து ஃபைனல் பண்ணுவாங்க. இந்த சைட்டு கிட்ட கார் வந்தால் இப்படி இருக்குமா சார், இந்த இடத்துல என்ன சார் ஓப்பன் இடம் பண்றீங்க அப்படின்னா கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ்க்கு அப்படி இருக்கும். அப்புறம் இங்கே வந்து ஒரு மல்டி பர்பஸ் பார்க்கு, அப்புறம் ஆடிட்டோரியம். ஸோ இதை வந்து நீங்கள் ஓவராலாக ஒரே இதில் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு த்ரீ டி வியூ நம்ம லேஅவுட்டுக்குள்ள வச்சிருக்கோம். நேரில் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுங்க, கிணத்துக்கடவுல பார்த்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு லே அவுட்டுங்க. கொக்கோ டவுன் ஆர்ச்சே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு சார்.
சார் நம்ம கொக்கோ டவுன் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சா இருக்குங்க சார்.
ஆமாங்க,
சார் உங்கள் பேர் சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார். ஆக்சுவலி என் பேர் சரவணனுங்க.
ஓகே
இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய டவுன்ஷிப் பண்ணிருக்கோம்.
ஓகே
இந்த டவுன்ஷிப் வந்து ஒரு முப்பத்தெட்டு ஏக்கர் கொண்ட கம்யூனிட்டி, முப்பத்தெட்டு ஏக்கருங்க.
முப்பத்தெட்டு ஏக்கருங்க.
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸ் பண்ணிருக்கோம்.
ஓகே
தொள்ளாயிரத்தி பத்து நிறைய அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கோம். இந்த பொள்ளாச்சி ரோட்ல இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸ் பண்ணல, கொஞ்சம் நம்ம பிரம்மாண்டமே பண்ணிருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆர்ஜே பார்த்தீங்கன்னா ஒரு அரண்மனையில இருக்கிற மாதிரி பிரம்மாண்டமா இருக்கும்.
சார் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அம்யூனிட்டி ஒரு ஆறு.
ஸோ அதனால இந்த மாதிரி நிறைய வசதிகள் கொண்ட இந்த கோகோ டவுனை நம்ம லான்ச் பண்ணி நிறைய புக்கிங் எடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நிறைய வீடு கட்டுறோம், உள்ள நிறைய வசதிகள் பண்ணியிருக்கிறோம். என்னென்ன வசதிகள் பண்ணியிருக்கோம், எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி உள்ள போய் பார்க்கலாம்.
சூப்பர் சார். கிணத்துக்கடவு வந்து பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி ரெண்டே கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
பக்கத்துலேயே ஸ்கூல் காலேஜ் எல்லாமே நிறைய அம்யூனிட்டிஸ் உள்ள இருக்குன்னு சொல்லியிருக்காரு. வாங்க டேரக்டாக வீட்டுக்கு போய் பார்த்தலாம்.
வாங்க சார்.
பிரம்மாண்டமான கோகோ டவுனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குண்ணா?
ஆனால் அம்யூனிட்டிஸ் நிறைய பண்ணியிருக்கோம். பட் இப்போ பேசிக்காக சொல்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ்னா, முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுக்கும். ஆர்ச்சுக்குள்ள நீங்கள் உள்ள வரும்போது ரோடு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடு, இந்த ரோடு வந்து சிக்ஸ்டி ஃபீட் ரோடு.
நல்லா இவ்வளோ அகலமாக இருக்கு.
பிரம்மாண்டமான ரோடுங்க. இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபீட் ரோடுனா இந்த பொள்ளாச்சி ரோட்ல இது வரைக்கும் யாரும் பண்ணல. ஸோ ஒரு சிக்ஸ்டி ஃபீட் அகலமான தார் ரோடு கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டு ரோட்டுக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா மரங்கள் வச்சிருக்கோம். நிழல் தர்ற நல்லா மரங்கள் வச்சிருக்கோம். எல்லா ரோட்லையுமே வச்சிருக்கோம். அது போக இங்க ஒரு ஓவர் ஹெட் தான் கட்டியிருக்கோம் பாத்தீங்களா, அது ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி. எல்லா ஃபைவ் ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று பண்ணி, கோயில் எதுக்குன்னா காலையில் எந்திரிச்சோம்னா ஒரு இறைவன் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வெளியில போக வேண்டிய அவசியம். ஒரு கோயில் கண்டு இருக்கும். அது பக்கத்தில் ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம், நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் வேணா செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு கிரிக்கெட் டர்ஃப் பண்ணிருக்கோம். நம்ம கிரிக்கெட் டர்ஃப் வந்து நம்ம எல்லாருக்குமே இந்த கிரிக்கெட் மேலே ஒரு ஆர்வம் இருக்கு. வெளியில போய் பே பண்ணி தான் இன்னைக்கு விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ என் குழந்தை இங்கேயே ஒரு டர்ஃப்ல விளாண்டுக்கிற மாதிரி ஒரு வசதி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு இண்டோர் ஜிம், காலையில எந்திரிச்சோடனே ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு இண்டோர் ஜிம். அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய பார்க்கு, பெரிய பார்க்னா மல்டி பர்பஸ், குழந்தைங்க விளாடுறது, பெரியவங்க வாக் பண்றது, அந்த மாதிரி பண்றோம். அப்புறம் டேங்க் பக்கத்துல ஒரு செட்டில் கோர்ட், அது ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்லி கேட்டட் பண்ணி ஒரு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு ஆர்ச்ல ஒரு செக்யூரிட்டி கொடுத்து எல்லாமே த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். Water connection, E B connection, rain water drainage. So ஒரு சைட்டுக்கு தேவையான எல்லா வசதியுமே ஃபுல்லி டெவலப் பண்ணி டிடிசிபி ரெரா அப்ரூவலோட இந்த ப்ராஜெக்டை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நிறையா புக்கிங் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வீடு கட்டுறாங்க. இப்போ கூட ஒரு சைடில் ஒரு கஸ்டமர் கிரையம் பண்ணிட்டு பூஜை போட்டு நீரோட்டம் பார்த்து போர் போட்டு போட்டுருக்காங்க. ஸோ இவ்வளோ வசதிகள் பண்ணால் அந்த கோகோ டவுன் ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு பெரிய டவுன்ஷிப் அது. ஆக்சுவலி இந்த டவுன்ஷிப் இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய டவுன்ஷிப் வேணும்னா நீங்கள் ஒரு ஒன்றரை கோடி ரூபாயோ ஒன்னே முக்கால் கோடி ரூபாயில இருந்தால் தான் ஒரு வீடு வாங்க முடியும். நீங்கள் இங்கே இருபத்தி எட்டு லட்ச ரூபாயிலேருந்து டபுள் பெட்ரூம் வீடு வாங்கிக்கலாம். இருபது லட்ச ரூபாயிலேருந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு வாங்கிக்கலாம். ஒன்றரை சென்ட்ல ஒரு பிளாட்ஸ் வந்து பண்ணுவோம். ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நீங்க விரும்புகிற எல்லா பிளாட்ஸுமே இருக்குது. நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடமா வேணாலும் வாங்கிக்கலாம், வீடா வேணாலும் வாங்கிக்கலாம். இடமா வாங்குறீங்கன்னா எண்பது பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு சேலரி அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது அப்படின்னா எண்பது பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம். வீடா போறீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் லோன் வாங்கிக்கலாம்.
சூப்பர். எல்லாமே எடுத்துட்டு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க.
ஆமா, நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ லீகல் டாக்குமெண்ட்லேருந்து பக்கம் எல்லாம்
பக்காவா இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து கட்டி கொடுக்குறோம்.
நியர்பை சரௌண்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்குங்க.
சார் நியர்பை இப்போ வந்து ஒருத்தர் ஒரு ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு இடமோ வீடோ வாங்குறாருன்னா முதல்ல கேட்கறது குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலு, ரெண்டாவது காலேஜ், அதுக்கப்புறம் பஸ் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு. கோயம்புத்தூருடைய பெரிய எஜுகேஷனல் ஹப்னு சொல்லலாம். அதாவது வந்து காலேஜ் ஸ்கூல் இருக்கிறது பொள்ளாச்சி ரோட்ல மட்டும்தான் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா கற்பகம் இருக்கு, இந்துஸ்தான் இருக்கு, விஎஸ்பி இருக்கு, நிறைய காலேஜ் இருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது காலேஜ் இருக்கு. ஸோ அந்த பொள்ளாச்சி ரோட்ல நம்ம சைட்ல இருந்து எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல ரீச் பண்ணிடலாம். நம்ம சைடு பக்கத்துல அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அப்புறம் நம்ம காம்பவுண்ட் வச்ச மாதிரி நோயன் ஸ்கூல். ஸோ அது போக இன்னும் நிறைய ஸ்கூல் வந்து நம்ம kinathukadavu, ஒத்தக்கால் மண்டபம், பொள்ளாச்சி இதுல இருக்கவங்க எல்லாரும் நம்ம ஸ்கூல் சைட் எல்லாமே நம்ம சைட் வழியா மார்க்கெட்டு, கடைகள் எல்லாமே உங்களுக்கு kinathukadavu பஸ் ஸ்டாப் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வரும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய ஐடி பார்க் ஒன்று நம்ம சைட்ல இருந்து ஒரு பத்து நிமிஷத்துல ரீச் பண்ணி இப்போ கட்டிட்டு இருக்காங்க. அது எங்க இருக்குன்னா எல்என்டி பைபாஸ்ல கற்பகம் காலேஜ் கிட்ட. ஸோ மினிமம் மினிமம் ஒரு இருபதாயிரம் பேர் ரிக்ரூட் பண்ண போறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம். ஸோ அந்த ஐடியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லொகேஷன். இந்த ஐடி பார்க் வந்துருச்சுன்னா நீங்க கோகோ டவுன்ல ஒரு ஒன்பது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா இல்லாம இடம் வாங்க முடியாது.
க்ரோத்து பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமாயிரும். பொள்ளாச்சி ரோடே மார்க்கெட் பயங்கரமாயிரும்.
ஓகே.
ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய கம்யூனிட்டிக்குள்ள ஒரு இடத்த வாங்கி வச்சிட்டீங்கன்னா நீங்க ஃபியூச்சர்ல வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான லொகேஷன். நீங்க வியூ பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ ஒரு கிளைமேட்டான ஒரு கிரீனரியான வியூ.
இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக
ஆக்சுவலி வந்து என்னன்னா இது பொள்ளாச்சியில இருக்கிற மாதிரியும் இருக்கும், கோயம்புத்தூர்ல இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு லொகேஷன்.
நீங்க காலேஜ் இருக்கணும், ஸ்கூல் இருக்கணும், சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல பொள்ளாச்சி ரோட்ல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் லொகேஷன்ல கோகோ டவுன் சூப்பரான ப்ராஜெக்ட். மேக்ஸிமம் வந்து இந்த பொள்ளாச்சி ரோட்ல இவ்வளோ பெரிய ஒரு கம்யூனிட்டி, இவ்வளோ வசதிகளோட இன்னைக்கு அஞ்சு எண்பத்தஞ்சு கிராம் சூப்பரான பிரைஸுங்க. நியர்பைல எல்லா ஏரியாலும் ரேட் விசாரிச்சுட்டு வாங்க. இந்த வீடும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கட்டி கொடுக்கணும். நீங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்றதாலும் பண்ணிக்கோங்க.
சார், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சைடுக்குள்ள எவ்வளோ பெரிய கோயில் இருக்குது. முதல்ல நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பிள்ளை இருக்குன்னு வச்சுப்பாங்க. நம்ம கொக்கோ டவுன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிள்ளை இருக்குங்க சார்.
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஆல்ரெடி இந்த பூமியில இருந்தது. இந்த அம்மன் வந்து வளையல்கார அம்மன். அதை நம்ம என்ன செஞ்சோம்னா பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி பக்கத்துல அம்மனுக்கு பக்கத்துல ஒரு விநாயகர், ஒரு முருகர் வச்சிருக்கோம். ஸோ ஆக்சுவலி ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வைப்ரேஷன் நடந்துட்டே இருக்கும்.
ஓகே,
ஸோ அதே மாதிரி காலையில எந்திரிச்சோடனே ஒரு நல்ல நாள், இப்போ பிறந்த நாள் இருக்கு, ஒரு வெட்டிங் டே, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்டி அமாவாசை, இந்த மாதிரி ஒரு நல்ல நாளுக்கு ஒரு கோயிலை தேடி நிறைய பேர் போறாங்க. இன்னைக்கு எல்லார்ட்டையுமே அந்த பழக்க வழக்கம் இருக்கு. ஸோ நம்ம லே அவுட்டுக்குள்ள அந்த கோயில் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பு அப்படிங்கறக்காக இது ஒரு தொள்ளாயிரத்தி பத்து சைட்டு கொண்ட அந்த லே அவுட்டுக்குள்ள மினிமம் ஒரு ஐநூறு வீடாவது கட்டுறாங்க. எல்லாருமே வீடாக தான் புக் பண்றாங்க.
கண்டிப்பாக.
ஸோ ஒரு ஐநூறு பேர் வரும்போது ஒரு கோயிலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால நம்ம இதை பார்த்து பார்த்து கட்டி கும்பாபிஷேகம் முதற்கொண்டு வரோம். டெய்லி இப்போ பூஜை நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு கோயில் இருக்கிற இடத்துல எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன் நடக்காது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நான் காலையில எந்திரிச்சு ஒரு சாமி கும்பிட்டு ஒரு வேலையை ஆரம்பிச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால அந்த கோயிலை நம்ம சிறப்பாக அமைச்சு கொடுப்போம் இந்த கோத்தம்.
கோவில் ஒரு நல்ல விஷயங்க.
ஆமா, கண்டிப்பா
பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா கோகோ டவுனில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும்.
கண்டிப்பா எப்போதுமே நீங்க வந்தீங்கன்னா பாசிட்டிவ். இப்போ வீடுகள் நிறைய கட்ட போறாங்க.
ஓகே,
எல்லாரும் இந்த கோயில சாமி கும்பிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
சூப்பர், நல்ல விஷயம் சார்.
ஸோ ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்கோம் சார்.
கோகோட்டையில் இப்போ கோயில் பார்த்தாங்க, இது என்ன சார், ஏதோ ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஸ்டேடியம் கட்டிருக்கீங்க சார், கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி இருக்குது.
ஆமாம் சார், இது வந்து ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் சொல்லிட்டு இது வந்து எப்படின்னா இங்க குடியிருக்கிறவங்க எல்லாரும் இப்போ ஏதாவது எக்ஸாம்பிள் ஒரு கல்யாணம் வைக்கிறாங்க, காது குத்து வைக்கிறாங்க, ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றாங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாங்க.
Okay okay
so அவங்க இங்க குடியிருக்கிறவங்களோட ஒரு ஆர்கனைசேஷனா வச்சுட்டு, இல்லை ஒரு வேளை ஐநூறு வீடு குடியிருக்கிறாங்க, ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா இதுல நீங்க உட்காந்துக்கலாம். இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இங்க இருக்கிறவங்க ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டைன் அவங்களே பண்ணிக்குவாங்க. நம்ம இதை நீட்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கலாம். மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கலாம். இந்த நடுவில் இருக்கிற வந்து நான் ஃபங்க்ஷன் ஹால், அதுபோக சுத்தியும் சேர் போட்டு உட்காந்துக்கலாம்.
okay
நம்ம ஆல்ரெடி இதுல ஒரு ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்.
okay
என்ன ஃபங்க்ஷன்னா ஒரு கும்மி பாட்டு கூட வச்சிருந்தோம்.
okay
அது லைவ் பண்ணிருந்தோம். கொக்கோ டவுன் கும்மி பாட்டுன்னு போட்டீங்கன்னா அதுக்குள்ளே வரும்.
okay
நம்ம எல்லாரும் உட்காந்து இதுல பார்த்தோம் அது. ஸோ அதனால இந்த சைட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் பண்றதுக்காக ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்து செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இந்த கோகோ டவுன்ல இதை நம்ம நீட்டா பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆயிரத்தி
சூப்பரா.
சூப்பர் சார். பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கொடிசியால தான் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும்.
<laughs> கண்டிப்பா இல்ல, நீங்க இந்த மாதிரி ஒரு லே அவுட்டுக்குள்ள இவ்வளவு வசதிகள்லாம் இருக்காது.
அந்த ஓகே,
இப்படிலாம் ஒரு வசதி இருக்குன்னா நீங்க மினிமம் மினிமம் ஒரு சென்ட் பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கணும். ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற ஒரு இடத்துக்குள்ள ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியம் இருக்குன்னா உண்மையில பிரம்மாண்டம். அதெல்லாம் யாருமே செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. நம்ம எல்லாமே அதை பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். கோயில், auditorium, turf, indoor gym, park, entrance எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளவு வசதியை கொண்ட ஒரு கோகோ டவுன்ல ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரங்கிறது ரீசனபிளான பிரைஸ். நீங்க நியர்பைல விசாரிச்சுட்டு வாங்க. இந்த ஆடிட்டோரியம் சூப்பரா இருக்கும். நேரில் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் சூப்பராக இருக்கும்.
இது ஒரு பெரிய கிரிக்கெட் டர்ஃப் இருக்கு.
அந்த வலை மட்டும் நீட்டாக மெயின் பண்ணிக்கிட்டா போதும். கிரிக்கெட் டர்ஃபு கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணி ஆகும். இது ஏற்கனவே ஃப்ரீயாக யூஸ் பண்ணிட்டு இல்லை மினிமம் ஒரு பர்சன்ட்லேருந்து இருக்குது, ஒரு சென்ட் இருக்குது, ரெண்டு சென்ட் இருக்குது, ரெண்டே முக்கால், மூணு, மூன்றரை அப்படி பிரிச்சிருக்கோம். ஒரு சென்ட் அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் பிளாட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கையில் ஒரு முன்பணம் ரெண்டு டு மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும். மாதம் ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் இஎம்ஐ வரும். அதே மாதிரி நீங்கள் பிளாட்டாக வாங்கிட்டு உங்களுக்கு ஒன்றரை சென்ட்லேருந்து இருக்கிறதுனால நீங்கள் எத்தனை சென்ட் வேணா எடுத்துக்கலாம். மூணு சென்ட், ஆறு ரெண்டு, ஆறு ரெண்டு, உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு சில ஒரு அஞ்சு சென்ட் வாங்கி சின்னதாக வீடு கட்டுவாங்க. ஸோ லேண்டுங்கிறது அப்ரிசியேஷன், வீடுங்கிறது டெப்ரிசியேஷன். இன்னைக்கு நீங்கள் கார் வாங்குங்க, பைக் வாங்குங்க, பிரிட்ஜ் வாங்குங்க, வாஷிங் மிஷின் வாங்க, இதோட வேல்யூலாம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் விற்கும் போது கம்மியாக தான் கேட்பாங்க. அதுதான் டெப்ரிசியேஷனுங்கிறது. அப்ரிசியேஷனுங்கிறது வந்து என்ன, இன்னைக்கு நீங்கள் லேண்டை வாங்கிறீங்க, அடுத்த மாதம் நீங்கள் விற்றீங்கனாலும் அதோட வேல்யூ அதிகமாக தான் இருக்கும்.
அலி
ஸோ அப்ரிசியேஷன் உள்ள ஒரு இடத்துல வாங்குறதுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி கம்யூனிட்டிகளை வாங்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வாங்கி போட்டுனா ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்மளால முடியுமோ அந்தளவுக்கு இடம் வாங்கி போட்டால்
ரெண்டாவது, நீங்கள் ஒரு பிளாட் வாங்குவீங்க, ஆனால் கையில் பணம் இருக்காது. என்ன செய்வாங்கன்னா மொத்தம் பணம் வாங்கி தான். இன்னைக்கு லோன் ஆப்ஷன் நிறையா வந்துருச்சு. நீங்கள் எல்லா பேங்க்லையுமே ஹெச்டிஎஃப்சி, பஞ்சாப் நேஷனல் பேங்க் எல்லாத்துக்குமே லோன் தராங்க. முன்னூறு ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், நீங்கள் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். அதே மாதிரி லோன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் பார்சியலாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி ஒரு நாலு வருஷத்துல மூணு வருஷத்துல க்ளோஸ் பண்ணிடலாம். வீடு உங்களுக்கு தேவையான அளவு கட்டி கொடுத்துக்கலாம்.
நம்ம கோகோ டவுனில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஜிம் சொல்லியிருந்தீங்க, பயங்கரமாக இருக்குங்க சார், செம்மையாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் சார். டெய்லி வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் சார். ஆக்சுவலி எல்லா வசதியுமே இப்போ கிரிக்கெட் விளாட்றோம், அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் சார். ஏன்னா உடம்பு ஹெல்த் மேலே ரொம்ப எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்கு. ஸோ அதனால இது எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக இண்டோர் ஜிம் நம்ம ஆஃபீஸில் இங்கே கோகோ டவுனில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை டெய்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இண்டோர் ஜிம்முக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஆஃபீஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து இண்டோர் ஜிம் மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் செட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ எல்லா வசதியுமே கம்ப்ளீட்டாக டோட்டலாக முடிச்சு கொடுத்தாச்சுங்க.
சூப்பராக இருக்கும் சார்.
ஆமாங்க,
கோகோ டவுனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான மிடிஸ் எல்லாமே பக்கவாக பார்த்தாச்சுங்க.
ஆமாம்,
கோயில் பார்த்துட்டு டெரப் கோர்ட் பார்த்துட்டோம், சுற்றியுமே சரௌண்டிங்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். சென்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொன்னீங்க.
ஆமாங்க,
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பார்க்கில் நம்ம லைவ் வந்து உட்காந்துட்டோம்.
ஆமாங்க,
ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க மாட்டேங்க சார், அழகாக பண்ணி கொடுத்துருங்க. குழந்தைகளுக்கு விளையாடுற மாதிரி எல்லாமே
ஆமாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரம் ஃபுல்லாக வந்து நம்ம பெரியவங்க வாக் பண்ணிக்கலாம்.
வாக்கிங்
சென்டரில் இந்த மாதிரி பெரியவங்க உட்காந்துட்டு குழந்தைங்க விளையாடுறத நம்ம வாட்ச் பண்ணி பார்த்தேன்.
சூப்பர்
அதே மாதிரி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் கோகோ டவுனில் வீடு கட்டினா ஏசி வைக்க தேவையில்லை, நல்லா ஜில்னஸாக இருக்கும். பொள்ளாச்சி அந்த பாலக்காடு கிளைமேட் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
சூப்பர்.
ஸோ கிளைமேட் நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் பிஹெச்கே வீடு பத்தொம்பது லட்ச ரூபாயிலேருந்து கட்டி கொடுக்குறோம்.
பத்தொம்பது லட்ச ரூபா
பத்தொம்பது லட்ச ரூபா. ஒரு ரெண்டு லட்ச ரூபா முன்பணம் இருந்தால் மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் இஎம்ஐ கட்டிக்கலாம். அதே மாதிரி டபுள் பெட்ரூம் வீடு ஒரு ரெண்டரை சென்ட்ல ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபாய் கட்டிக்கலாம். இவ்வளவு வசதிகள் இருக்க ஒரு கோகோ டவுன்ல இருபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு டபுள் பெட்ரூம் வீடு கட்டிக்கலாம். அதுக்கும் ரெண்டு லட்சம் முன்பணம் இருந்தால் போதும். வீடு வந்து ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. கோயம்புத்தூருக்குள்ள நீங்க வேற எங்கே வேணாலும் விசாரிங்க, இந்த பிரைஸ் கிடையவே கிடையாது. நம்ம கோகோ டவுன்ல எதுக்காக இதுனா ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஒரே லேஅவுட்டுக்குள்ள நிறைய வீடுகள் பண்றதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வீடு கட்டி கொடுத்துட்டோம். எல்லாமே ரெட் பிரிக்ஸ் தான். நிறைய ப்ராஜெக்ட் சிட்டிக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்கோம். மேட்டுப்பாளையம் ரோடு, சத்தி ரோட்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அங்கேயே நம்ம கட்டிட்டு இருக்க வீடுலாம் நீங்க நிறைய பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுத்துடலாம். இடம் மட்டும் வேணாலும் இடமா வாங்கிக்கலாம், வீடு வேணாலும் வீடாக வாங்கிக்கலாம். இந்த கோகோட்டோன ப்ராஜெக்ட் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பெரிய கம்யூனிட்டி. ஸோ ஒரு ஒரு கம்யூனிட்டியில் நிறைய வீடுகள் இருக்கணுங்கிறத நிறைய விரும்புவாங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷன், பஸ் வசதி இருக்க லொக்கேஷன், நிறைய காலேஜ் இருக்க லொகேஷன். இந்த மாதிரி சொல்லணும்னா கோகோ டவுன்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நான் ஃபியூச்சர்லாம் வீடு கட்டி குடி வர போறேன் அப்படின்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அசட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இது. அதே மாதிரி இல்லை சார் எனக்கு வீடுலாம் இருக்கு, நான் ஒரு லேண்டு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும், நிறைய பேர் வெளியூர்ல இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கும் இது சூப்பரான ப்ராஜெக்ட்.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, நீங்கள் உடனே குடியேற வந்தாலும் பக்கமான ஒரு ப்ராஜெக்ட்.
ஆமாம் ஆமாம்
சார் கோகோ டவுனில் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ்லாம் பக்காவாக சொல்லிட்டீங்க. எல்லா வித அம்யூனிட்டிஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார்.
ஆமாம்.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமராக கேட்குறேங்க. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இடம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஏன் வந்து கோகோ டவுன் சூஸ் பண்ண ஒரு சரியான காரணம் சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பான ஒரு கரெக்டான கொஸ்டின். ஒரு கஸ்டமராக நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, கேட்க சங்கடப்படுவாங்க, ஏன் நான் வந்து கோகோ டவுனில் வாங்கணும்னு. கரெக்டான ரீசன் நம்ம சொல்லணும்னா, இன்னைக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக வாங்குவீங்க. ஒன்று வந்து வீடு கட்டி குடி வரக்கு, இல்லைன்னா ஒரு அசட்டு, இது ரெண்டுக்காக தான் வாங்குவீங்க.
கண்டிப்பாக.
ஸோ நான் வீடு கட்டி குடி வரணும்னா எனக்கு எல்லா வசதியும் இருக்கணும் தானே விரும்புவோம். என்ன இருக்கணும்? வாட்டர் கனெக்ஷன் இருக்கணும், தண்ணி கனெக்ஷன் இருக்கணும், ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு ஆடிட்டோரியம் நான் ஃபங்க்ஷன் வைக்கணும், ஒரு மகால் வேணும், ஒரு குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு கிரிக்கெட் டப் வேணும், இண்டோர் ஜிம், இவ்வளோ வசதி எங்கே பண்ணியிருக்கோம்? கோகோ டவுனில் தானே பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னா கோகோ டவுனில் தான் வாங்கணும். ரெண்டாவது விஷயம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் வர்றீங்க, ஒரு நான் பிளாட் மட்டும் வாங்கிறேன், ஃபியூச்சரில் வீடு கட்டுறேன். ஸோ நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபியூச்சரில் என்ன செய்வேன்? வீடு கட்டுவேன், இல்லை நான் ரீசேல் பண்ணுவேன். ஸோ உங்களோட அசட் அப்ரிசியேஷன் ஆகணும்னா என்ன ஆகணும்? நிறைய வீடுகள் வரணும். நிறைய வீடுகள் வரணும்னா இவ்வளோ வசதிகளோட இருக்கணும். ரெண்டாவது, கோயம்புத்தூர்ல எஜுகேஷன் ஹப் வந்து பொள்ளாச்சி ரோடு தான். நான் சொன்ன மாதிரி முதல்ல கற்பகத்துடைய இந்துஸ்தான் கற்பகம் காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் இருக்கு, விஎஸ்பி இருக்கு, அப்புறம் கிறிஸ்டன் கிங் இருக்கு. பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க்கே கோயம்புத்தூர்ல நம்ம கற்பகம் காலேஜ்ல கட்டுறாங்க. அந்த ஐடி பார்க் வந்துச்சுன்னா கோகோ டவுனை நீங்க மிஸ் பண்ணி கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த IT park வரும்போது கோயம்புத்தூருடைய பெரிய ஒரு ஒரு பிராண்டான ஒரு ஐடி ஹப்புனா அது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட தான் இருக்கும். ஸோ கோகோ டவுனை கம்பல்சரி மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம வெளியில இருப்போம், ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருப்போம். ஸோ ப்ராப்பராக உங்களுக்கு ஒரு எஜுகேட் பண்ண முடியும். நம்ம எத்தனை சென்ட்ல பார்க்குறோம், இடமா பார்க்குறோமா, வீடா பார்க்குறோமா, எவ்வளோ லோன் வரும், எவ்வளோ இஎம்ஐ வரும், மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ பக்கம், எல்லா விஷயத்தையும் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஒரு இடம் வீடு தேடுறவங்களுக்கு கோகோ டவுன் சூப்பரான ப்ராஜெக்ட். வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க, நல்ல ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ப்ரைஸ்ல ஒரு சின்ன நெகோஷியபிள், உங்க சேனல் நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு ஒரு நெகோஷியபிள் பண்ணி தரலாம்.
சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இந்த கோகோ டவுன் மெகா டவுன்ஷிப்பில் நீங்கள் வீடோ இடமோ வாங்க நினச்சிங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து உடனே கால் பண்ணுங்க.
கால் பண்ணிட்டு வாங்க.
கால் பண்ணிட்டு வந்து மிஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இவ்வளோ அருமையான ஒரு லேஅவுட் மிஸ் பண்ணக்கூடாது. சார் சும்மா ஐடி ஹப்பில் வரப்போகுதுங்க.
ஆமாம்
ஸோ எவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி கார்னர் சைட்டு, வடகிழக்கு சைட்லாம் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். ஓகே சார், எல்லாமே சிறப்பாக சொன்னீங்க. நம்மளுடைய fundlu சேனல் பார்த்து வர கஸ்டமருக்கு சிறப்பாக என்ன பண்ணி தர போறீங்க?
சார், ஆக்சுவலி நம்ம fundlu வியூவர்ஸ் ஆக்சுவலி வந்து யூடியூப் பார்த்துட்டு இருக்கோங்க, கோகோ டவுனை பற்றி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறது ஒரே ஒன்று தான். நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றாங்களா இருந்தால் கண்டிப்பாக நான் fundlu சேனல் பார்த்துட்டு வர்றேன், இந்த மாதிரி சரவணன் சார்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த வீடியோ காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சென்ட்டுக்கு நல்ல ப்ரைஸ் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்குறோம். மறக்காம நீங்கள் சைட்டுக்கு வரும்போது நம்ம வீடியோ பார்த்ததை நம்ம சைட்டில் நான் இருந்தாலும் நம்ம ஸ்டாஃப் யார் இருந்தாலும் கண்டிப்பாக காட்டுங்க, இந்த சேனல் பார்த்துட்டு தான் வர்றோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த வீடியோ காட்டுங்க. கண்டிப்பாக நல்ல ப்ரைஸ், யாருக்கும் கொடுக்காத ப்ரைஸ் கண்டிப்பாக கம்மி பண்ணி தரோம். வரும்போது கீழே இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ காட்டுங்க, நல்ல ப்ரைஸ் கண்டிப்பாக கம்மி பண்ணி தராங்க.
சூப்பர் சார். பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் சார் சொன்ன மாதிரிங்க, சரவணன் சார் வீடியோவை fundlu சேனலில் பாட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா
நல்ல ப்ரைஸ் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்கு.
ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெகோசியேஷன் பண்ணி தருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மறக்காமல் சொல்லி உங்களோட ஆஃபர் வந்து வாங்கிக்கோங்க.
வாங்கிங்க. Thank you.
Okay, thank you.
Okay, thank you.